ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வந்து கொய்யா மரம் வந்து வீடியோ போட்டிருக்கேன். கொய்யா மரம் ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு இந்த மரம் வந்து நான் காமிச்சிருப்பேன், த்ரீ மந்த்ஸ்லேயே காய்ச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பழம் எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். நிறைய காய் கிடக்கு. இது வந்து நீங்கள் வந்து பாட்டில் கூட வச்சு மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம் இந்த செடி. ஏன்னா வந்து சின்னதுலேயே காய்க்கிறனால ஒரு டுவெண்ட்டி இருபது லிட்ரு பிடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு கிடச்சுன்னா அதில் வச்சு வள வளர்க்கலாம். இடம் இல்லாதவங்க, ஸ்பேஸ் உங்களுக்கு கீழே நடுறதுக்கு இடம் இல்லாதவங்க அப்படி கூட இந்த கொய்யா மரத்தை வந்து மாடியில் வச்சு வள ஒரு பக்கெட்டில் வச்சோ ஒரு பாட்டு ஒரு டுவெண்ட்டி லிட்டரில் வச்சு வளர்த்திங்கன்னா நிறைய காய் கொடுக்கும். இந்த பழம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து ஆல்ரெடி நாங்கள் சாப்பிட்ருக்கோம், இருந்தாலும் உங்களுக்காக காமிக்கிறோம். பழம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை கட் பண்ணி காமிக்கலன்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறோம். நம்ம வந்து வீட்டிலேயே வந்து நம்ம நட்டு அதை காய் வந்து எடுக்கிறனால இது வந்து நமக்கு வந்து ரொம்பவே கடையிலெல்லாம் வந்து அதில் எதில் எப்படி பழுக்க வைப்பாங்க என்ன அது எதுவுமே நமக்கு தெரியாது. இது மரத்துலேருந்தே நமக்கு பறித்து சாப்பிடனால நம்ம வந்து தைரியமாக சாப்பிட்லாம். அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். இது வந்து கொஞ்சம் காயாக பறிச்சிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம டேஸ்ட்டு.